பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். நீதிமொழிகள் பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபத்தைந்தாவது வசனம், மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள கவலை அதை ஒடுக்கும், நல்வார்த்தையோ அதை மகிழ்ச்சியாக்கும். இன்னைக்கு யார் ஒருவரை பார்த்து ஒருவேளை அவங்க சோகமாக இருந்தா, ஏன் இப்படி சோகமாக்குறீங்க, என்ன உங்களுக்கு கஷ்டம்? ஒருவேளை வீட்டில் சில கஷ்டமான காரியங்களாக இருக்கலாம், அவங்க மனதை பாதித்த ஒரு சில செய்திகளாக இருக்கலாம், ஒருவேளை தேவையின் மத்தியில் அவங்க கடந்து போகலாம். ஏதோ ஒரு வகையில் மனுஷனுடைய இருதயத்தை கவலை ஒடுக்க ஆரம்பிக்கிறது. அன்பான சகோதரனே, சகோதரியே, கவலை உங்களை ஒடுக்கும்படியாய் அலோவ் பண்ணாதீங்க. நீங்க சொல்லுவீங்க, பாஸ்டர், அப்ப இந்த கவலை யார் நீக்க முடியும்? வசனம் சொல்லுகிறது, மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள கவலை அதை ஒடுக்கும், நல்வார்த்தையோ அதை மகிழ்ச்சியாக்கும். நீங்க சொல்லுகிற ஒரு நல்வார்த்தை, உங்களால முடியும் பிரதர், சிஸ்டர், உங்களால முடியும். இப்ப பிள்ளைகள் எக்ஸாம்ல ஒருவேளை கம்மி மார்க் எடுத்துட்டு வந்துடுறாங்க, அப்பாவை அம்மா எப்படி ஃபேஸ் பண்றதுன்னு வர்றாங்க. அப்ப நீங்க சொல்றீங்க ஒரு வார்த்தை, கவலைப்படாதம்மா, அடுத்த தடவை நல்லா பண்ணலாம், தம்பி இந்த தடவை கொஞ்சம் விளையாட்டா இருந்துட்ட, அடுத்த தடவை நீ கவனமா படிக்கணும், உன்னால பண்ண முடியும். அது அவங்கள பலப்படுத்தும். அதே போல தான் நம்ம பரம தகப்பனும் இன்னைக்கு உங்களை பார்த்து அவருடைய நல் வார்த்தையை கொடுக்கிறார். நான் அப்படி கஷ்டமான கவலை இருதயத்தை ஒடுக்கிற சூழ்நிலை கடந்து போன பொழுது எனக்கு ஒரு வார்த்தையை கொடுத்தார். ஏசாயா நாற்பத்தொன்னு பத்துலேருந்து, நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன்னு சொன்னார். அந்த நல் வார்த்தை என்னை வாழ வைத்தது, என் விசுவாசத்தை உயிர்ப்பித்தது, ஆண்டவர் கூட இருக்காருங்க தைரியத்தை கொடுத்தது. இன்னைக்கு இயேசு உங்களோடு இருக்கிறாருங்க. இயேசு உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். இயேசு உங்க கண்ணீரை அறிந்திருக்கிறார். இயேசு நீங்க கடந்து போற என்ன கஷ்டத்தின் பாதையா இருந்தாலும் அவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை தனியா விடுவதில்லை. வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. என் ஆண்டவர் உங்க மேல கண்ணோக்கமா இருக்கிறார். உங்களுக்கென்று கடந்து வருகிற ஒரு நல்வார்த்தை, இயேசு உங்களை வாழ வைப்பார். நீங்கள் கீழாகாமல் மேலாவீங்க. கர்த்தர் உங்களை எல்லாவற்றிலும் பலப்படுத்துவார். சோர்ந்து போகிறதுக்கு பலன் கொடுக்கிறவர், சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவர். நல்வார்த்தைகள், வேதம் ஆண்டுடைய நல்வார்த்தை நிறைந்த ஒரு புஸ்தகம். இந்த உலகத்துல எல்லா புக்ஸை விட பைபிள் விலையேற பெற்றது. அதில் இருக்கிற ஒவ்வொரு நல்வார்த்தையும் இருதயத்தை மகிழ்ச்சிப்படுத்தும். இந்த வேளையில உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்க வாழ்க்கையை இயேசு மாற்றுவார். உங்களை ஆண்டவர் கட்டுவார். உங்களை மறுபடியும் தேற்றுவார். எந்த கவலையும் உங்களை ஒடுக்கும்படியாய், உங்களை நெருக்கும்படியாய் இடம் கொடுத்துறாதீங்க.
முடியல பாஸ்டர், என்னால முடியவே இல்லை, தாங்கவே முடியல. அம்மா, என்ன தாங்க முடியாத பெரிய கவலை சோக கடலா இருந்தாலும் அந்த கடலின் மத்தியில் என் ஆண்டவர் கடந்து வருகிறார். கடல் மேல் நடந்து வந்தவர் காற்றையும் கடலையும் இறையாதே என்று சொல்லி அமைதியா இருக்க கட்டளை கொடுத்தவர் உங்களை எதிர்த்து வருகிற உங்கள் இருதயத்தில் இருக்கிற கவலை என்னவா இருந்தாலும், உங்களை கவ்வி கொண்டிருக்கிற சோகம் என்னவா இருந்தாலும், இயேசுவின் நாமத்தினால இந்த சோகங்கள் வெளியேறும்படியா ஜெபிக்கிறேன். தேவனுடைய நல்வார்த்தை இவர்களை சந்திக்கும்படியா ஜெபிக்கிறேன். தேவனுடைய வாக்கு தத்தங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிறைவேறும்படியா ஜெபிக்கிறேன். என் ஆண்டவருடைய தொடுதல் இவர்கள் மேல் கடந்து வருவதாக. கர்த்தருடைய வெளிச்சம் இவர்கள் மேல் கடந்து வருவதாக. ஆண்டவரே, நீங்க எங்க வெளிச்சமும் எங்கள் பலனுமா இருக்கிறீங்க. ஆண்டவரே, நாங்க சோர்ந்து போவதில்லை. சொல்லுங்க, கர்த்தரின் வெளிச்சமும் என் பாதைக்கு தீபமா இருக்கிறார். நான் சோர்ந்து போக மாட்டேன். அப்பா என்னோட கூட இருக்கிறார். உங்கள் மேல கண்ணை வைத்து ஆண்டவர் ஆலோசனை சொல்லுவார். உங்களை விசேஷமான ஆசீர்வாதமான பாதையில என் ஆண்டவர் நடத்துவார். நல்வார்த்தையோ அதை மகிழ்ச்சியாக்கும். தேவனுடைய நல்ல வார்த்தைகள் உங்களுக்காய் கடந்து வந்திருக்கிறது. வேதத்தை எடுத்து வாசிக்க ஆரம்பிங்க. அந்த நல்வார்த்தைகள் உங்களை மகிழ்ச்சியாக்கும். உங்களுக்குள் இருந்த அந்த கண்ணீரின் நதி அல்ல, அந்த மகிழ்ச்சியின் நதி பொங்கி வரும். அவர்கள் ரட்சிப்பின் ஊற்றிலிருந்து மொண்டு கொள்ளுகிறார்கள் என்று சொன்னபடி உங்கள் ரட்சிப்பு பலப்படுவதாக, மகிழ்ச்சி பெறுவதாக. இயேசுவின் நாமத்தினால உங்கள் துக்கங்கள் விலகும்படியா ஜெபிக்கிற, உங்கள் கண்ணீர் மாறும்படியா ஜெபிக்கிற கர்த்தருடைய பிரசன்னம் உங்களை வழி நடத்தட்டும். God bless.